ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ரொம்ப உடலுக்கு ஆரோக்கியமான
காஞ்ச பச்சை பயிரில் வந்து முளைக்கட்டி எப்படி செய்ய போகிறோன்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படின்னா வந்து முன்னாள்னா இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோன்னா நேற்று காலையில் வந்து நான் ஒரு டம்ளர் பச்சை பயிறு வந்து காஞ்ச பச்சை பயிறு தான் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா கழுவிட்டு நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. ஒரு 6 ஹவர் ஊறினா போதும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வந்து ஒரு நல்ல காட்டன் துணி, வெள்ளை துணியாக இருந்தாலும் பரவாயில்ல, கலர் துணியாக இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் காட்டன் துணி நல்லா நீங்கள் அது ஈர சதுரமான ஷேப்பில் வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு இந்த ஊற வச்ச பச்சை பயிரை வந்து 6 ஹவர் ஊற வச்சுருக்கீங்கல்ல, அந்த பச்சை பயிரை வந்து அந்த துணியில் போட்டு நீங்கள் இந்த மாதிரி முடிச்சு போட்டு ஒரு கயிறு கட்டி உங்கள் வீட்டுக்குள்ளே எதுனா ஒரு ஜன்னல் இருக்கும், இல்லைன்னா கொடி எதுனா இருந்தாலும் அந்த கொடியில் நீங்கள் கட்டி வச்சுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மறுநாள் காலைல வந்து நான் 11 மணிக்கு எடுக்கிறேன். இப்போ வந்து அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நம்ம பச்சை பயிறுனாவே வந்து காஞ்ச பச்சை பயிறு உணவில் நம்ம சேர்த்துக்கிறோம். அதுவே வந்து முளை கட்டி எந்த பருப்பாக இருந்தாலும் சரி, நீங்கள் முளை கட்டி நீங்கள் உணவில் சேர்த்திங்கன்னா பசங்களுக்கு அவ்வளோ நல்லது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி முளை கட்டி நம்ம எதுனா ஒரு காய்கறி போட்டு இந்த மாதிரி நம்ம அது கூட உணவில் சேர்த்தாலும் நல்லது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் எப்படி முளை கட்டியிருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
வாவ், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி தான் எல்லா பருப்புலையுமே நீங்கள் செய்யலாம். இது வந்து உடம்புக்கு அவ்வளோ ஸ்ட்ரென்த்து ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதில் வந்து பசங்களுக்கு எப்படி கேட்குறாங்கன்னா, நம்ம சுண்டல் எப்படி தாளிக்கிறோம் அந்த மாதிரி கேட்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நான் அந்த மாதிரி வேக வச்சுட்டு நம்ம தாளிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு யானை எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த கொரோனா நேரத்தில் இந்த மாதிரி ஊட்டச்சத்தான உணவுங்க பசங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பயிர் கட்டுறது வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கேஸ் ஆன் பண்ணிவிட்டு இந்த ஏனத்தை வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு டம்ளர் பச்சை பயிருக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி ஊற்றி நான் இது வேக வைக்க போகிறேன். இது நல்லா வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பருப்பு வெந்துச்சா பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி இருந்தப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த கடாய் வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆகட்டும். எண்ணெய் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு உளுந்து பருப்பு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த காஞ்ச மிளகாய் 2 சேர்த்துக்கலாம் கட் பண்ணிட்டு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த பச்சை பயிரை அது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சால்ட் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துக்கலாம். இப்போ சுண்டல் எப்படி தாளிக்கிறோமோ அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பசங்களுக்கு கொடுத்தாலும் நல்லா சாப்பிடுவாங்க குழந்தைங்கள்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சும்மா அது தாளிச்சிட்டோடனே சும்மா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு தண்ணி இல்லாத மாதிரி இருந்தப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம்.
உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியமான பச்சை பயிறு ரெடி ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக சேர்ந்துருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா டேஸ்ட். இதுவே வந்து நம்ம வேக வச்சுட்டு கூட தேங்காய்லாம் துருவிட்டு ஏலக்காய்லாம் போட்டு சர்க்கரைலாம் போட்டு கூட நீங்கள் கொடுக்கலாம். இல்லை சர்க்கரை வேணான்றப்போ வந்து வெல்லம் இருக்குல்ல, கருப்பட்டி இல்லை வெல்லம், கல் இல்லாத வெல்லம், சுத்தமான வெல்லம் கேட்டால் கொடுப்பாங்க. அது கூட நல்லா நுணுக்கிட்டு குழந்தைங்களுக்கு அதை கூட சேர்த்து கூட நீங்கள் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்களுக்கு லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்,
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
Bye friends.
மறக்காம கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.